Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ் எப்படி இருக்கும், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய ஒன் ஹவர் சார்ட். இது வாரத்தினுடைய கடைசி நாள் வெள்ளிக்கிழமை நம்ம market வந்து ஒரு ப்ளஸ் ஒன் ஃபிஃப்டி பாயிண்டில் வந்து ப ஒன் ஃபிஃப்டி ஒன் பாயிண்டில் வந்து ப்ளஸில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ ஃப்ரைடே வந்து மார்க்கெட்டே வந்து ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன், மைனஸ் ஒரு நூற்றி ஐம்பது பாயிண்ட் கேப் டவுன் ஓப்பன் ஆகி இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் லோ போயிருக்கு. மேலே ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது வரைக்கும் ஹை வந்திருக்கு. நியரஸ்ட் வந்து ஒன் எயிட்டி நூற்றி எழுபத்தொம்போது வரைக்கும் ஹை வந்துட்டு க்ளோசிங் வந்து இருபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ஏழில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சப்போர்ட் சொன்னோம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்ன சப்போர்ட் வந்து இருபத்தி ஒன்று தொள்ளாயிரம் வந்து ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தோம். இருபத்தி ஒன்று எழுநூற்றி எண்பது வந்து ஒரு சப்போர்ட் சொல்லியிருந்தோம். ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஆனால் லோ வந்து எது வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா இருபத்தி ஒன்று எழுநூற்றி எழுபத்தி ஏழு வரைக்கும் வந்திருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த எல்லோ பாக்ஸுக்குள்ளேயே market இந்த லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு இங்கேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வரணும்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் அதே மாதிரி அந்த நம்மளுடைய செகண்ட் சப்போர்ட் ஜோன்லேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து market வந்து ஒரு அப்சைடில் தான் வந்திருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி தொடருமா, அடுத்ததனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம market வந்து க்ளோஸே வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால அடுத்த சப்போர்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சப்போர்ட்டு ஒன்று வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி இருபது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் லெவலு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இரநூத்தி அறுபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு.
அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு முந்நூற்றி இருபது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது வந்து வந்து ரெண்டுமே ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நம்மளுடைய market கம்மிங் வீக்ஸ், அதாவது கம்மிங் வீக்கில் என்ன நடக்கும், எந்த லெவல்ஸில் வந்து ஓப்பன் ஆனால் நம்ம வந்து பையிங்கு அண்ட் செல்லிங்கு இதெல்லாம் பற்றி இப்போ பார்க்கலாம். இப்போ market வந்து க்ளோஸே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் இருபத்தொன்று நூற்றி நாற்பத்தி ஏழில் தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு அபோவ் தான் மேலே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம அடுத்த இப்போ லெவல்ஸ் வந்து பையிங் லெவல்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ இருபத்தி அதாவது இந்த எல்லோ பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த எல்லோ பட்டன் வந்து நம்ம வந்து ஒரு மேஜர் ட்ரெண்ட். இப்போ நம்ம போட்டிருக்கிற இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதாவது ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஹெட் அண்ட் ஷோல்டர் ஃபார்ம் ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த லெவல்ஸ் போயிட்டு அதாவது இரநூத்தி ஐம்பது லெவல்ஸ் வரைக்கும் போயிட்டு திரும்ப market கீழே வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது இங்கேருந்து சப்போர்ட் ரீட்ரஸ்மெண்ட் எடுத்து திரும்ப மேலே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு லெவல்ஸ். இந்த இருபத்தி ரெண்டு எண்பது கீழேயே market இருந்துச்சு அப்படின்னா திரும்ப ஃபர்தராக கீழே வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு லெவல்ஸு. இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர், இப்போ இந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பட்டன் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த லெவல்ஸ் தாங்க. இப்படி போயிட்டு இப்படி வந்துட்டு market ரிவர்ஸ் எடுத்துச்சு அப்படின்னா திரும்ப அதனுடைய ஹையை வந்து டச் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நியூ ஹை வர்றதுக்கான previous high life time high வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேஜர் சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸை உடைச்சிட்டு திரும்ப market டை இந்த லெவல்ஸால் பிரேக் பண்ண முடியல, கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா லோவாக உடைச்சிது, இந்த லோவை உடைச்சிது அப்படின்னா market ஃபர்தராக ஒரு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட் வந்து டவுன் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எழுபதுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகுது, எழுநூற்றி எண்பதுக்கு கீழே market வந்து க்ளோஸ் ஆகுதுங்கிற பட்சத்தில் market திரும்ப ஒரு சடனாக ஃபால் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து ஒரு லெவலு. இந்த லெவல்ஸை உடைக்காத வரைக்கும் market வந்து இங்கேருந்து திரும்ப டூ ஃபிஃப்டி வரைக்கும் போய்ட்டு திரும்ப இங்கே வந்து டூ இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பதில் சப்போர்ட் எடுத்தாலும் திரும்ப மேலே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டு எண்பதுக்கு மேலேயே இருக்கிற வரைக்கும் market வந்து ஒரு அப்சைடுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. எண்பதை உடைச்சி கீழே இந்த இருபத்தி ரெண்டு எழுநூற்றி எண்பதையும் உடைச்சிட்டான் அப்படின்னா மட்டும்தான் market வந்து ஃபர்தராக வீக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி எண்பதுக்கு கீழே க்ளோஸ் ஆனால் மட்டுமே market வந்து மோர் டவுன்ஃபாலுக்கான சான்சஸ். அந்த லெவல்ஸை வந்து அந்த லெவல்ஸுக்கு கீழே க்ளோஸ் ஆகாத வரைக்கும் எவ்ரி டிப் வந்து market வந்து பையிங் தான், மேலே போகிறதுக்கு தான் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நிஃப்டியினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye, see you, take care.